கடந்த வருடம் நான் பெண்கள் அரசு பள்ளிக்கு கவுன்சிலிங்காக சென்றிருந்தேன். அந்த நேரம் இரண்டு தேர்வுக்கு ஒரு வாரம் மட்டுமே இருந்தது. அங்கே நான் படிப்பில் கவனம் செலுத்தணும் என்பதற்காக பல அறிவுரைகளை வழங்கினேன். அந்த பள்ளியில் படிக்கும் பல பெண்கள் குடும்ப சூழ்நிலை காரணமாக படிப்பில் நிச்சயமற்ற நிலைக்குள்ளாக இருந்தார்கள். அந்த மாணவிகளில் ஒருவரின் பெயர் மாற்றப்பட்டுள்ளது. கவிதா. அவ சொன்னதுங்க, எங்க வீட்டுல அம்மா அப்பா அடிக்கடி சண்டை போடுறாங்க. அப்பா ஆட்டோ டிரைவர், தினமும் குடிச்சிட்டு வீட்டுக்கு வராரு. எங்க வீட்டில் ஒரு ரூம் தான். நான் படிக்க ஆரம்பிச்சா அப்பா வந்து அம்மாவோட சண்டை போடுவாரு. எனக்கு படிக்கவே முடியலை சார். தினமும் இதுதான் நடக்குது. என்ன செய்யணும்? எனக்கு படிக்க ஆசையா இருக்கு, ஆனா என்ன பண்ணறதுன்னு தெரியல. நான் கவிதாவிடம் சொன்னேன், நீ படிப்பில் மட்டும் கவனம் செலுத்து. பெற்றோர்களின் சண்டையை நினைக்காதே. அப்துல் கலாம் ஐயா என்ன சொன்னார் தெரியுமா? நீங்கள் கனவு காண வேண்டும். நீங்கள் என்னவாக வேண்டுமோ அதை பற்றித்தான் கனவு காண வேண்டும். நே படிப்பை முடிக்கிறதற்குள் காதல், டிராக் எல்லாம் வேண்டாம். உன்னோட கனவுக்காக நீ போராடணும். இதே மாதிரி இன்னும் மூன்று பெண்கள் அவர்களுடைய குடும்ப சூழ்நிலை வித்தியாசமாக தான் இருந்தது. அதை நான் அடுத்த வீடியோவில் பகிர்வேன். நாங்க ஆபீஸில் இருக்கிறவர்களுக்காகவும் ரெகுலரா councelling பண்றோம். அடுத்த வீடியோவில் ஷேர் பண்றேன். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. free கவுன்சிலிங்குக்காக எங்களை பின்தொடருங்கள். எங்களோட ஜாயின் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம்.